நம்ம படுத்திருக்கிறோம், மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் ரெண்டு மணி படுத்திருக்கிறோம். அப்படியே படுத்து சுகமா இருக்குது, படுத்திருக்கிறோம். திடீர்னு நாலு மணிக்கு பேங்க் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ரெண்டே காலுக்கு வர சொன்னாங்கன்னு எண்ணம் வந்த உடனே துள்ளி குதிச்சு எந்திரிக்கிறோம். நமக்குள்ள எண்ணம் வந்த உடனே ரெண்டே காலுக்கு பேங்க் வர சொல்லியிருக்காங்கிற எண்ணம் வந்தோடனே ரெண்டு மணிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக படுத்திருக்கோம், எழுந்து எழுந்து குதிச்சு எந்திரிக்கிறோம். அவசரம் பாருங்க, நமக்குள்ள வந்த எண்ணம் நம்ம இயங்க வைக்குது. அதுதான் இங்க மறைவா சொல்லப்பட்டிருக்குது, நம்மை எழுப்பும் நிகழ்ச்சிகளாகும். ரெண்டே காலுக்கு வர சொல்லியிருக்காங்கிற எண்ணம் நம்மளை எழுப்புது. நான் ரொம்ப கவனமா, ரொம்ப சன்னமா, நல்லபடியா மெதுவா சிந்திக்கிற போது புரியுற விஷயம். இப்போ சிந்தனை ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை கொண்டது. இன்னும் சாதாரணமா சிந்திக்க முடியாது. உடல் ஆரோக்கியமா இருக்கணும். உடல்ல நோய் இருந்ததுன்னா வலிகளை பற்றியும், இந்த வலி சம்பந்தமான நோயை பற்றியும், இந்த நோய் எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் நம்மை வாட்டும், என்ன செலவு கொடுக்கும், யாராருக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கும், கடைசி காலத்தில் நம்மளுக்கு தண்ணி கொடுப்பாங்களா, இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும். அப்ப நம்ம எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் எல்லாமே யோசனைகளா மாறிடுது. காரணம், உடம்புல ஒரு வலி வந்தாலே, ஒரு நோய் இருக்குது, நோய் சார்ந்த வலி வந்தா நம்முடைய சிந்தனை எண்ணங்கள் பூரா யோசனையா மாறிடுது. யோசனைகள் அனைத்துமே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு நாமே செஞ்சுக்கிற தீவினைகள். யோசனைகள் எல்லாமே நமக்கு நாமே தீமையா செஞ்சுக்கிறோம். ஆனா சிந்தனை அப்படி இல்லை. சிந்தனை ஆற்றலை கொண்டது. நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சிந்தனை என்பது நம்மளை தொய்வடைய விடைய விடாது, யோசனைக்கு விடாது, எதிர்கால நெகட்டிவிட்டி கொண்டு போகாது. அது ஆற்றலை கொண்டது. ஆற்றல் என்பது மறைவான எண்ணங்களை ஐம்புலன்களுக்கும் ஐஸ்வர்யமாக செய்யக்கூடிய செயலாற்றலாகும். பாருங்க, நமக்குள்ள எண்ணங்கள் அது சிந்தனைகளா மாறும்போது அந்த சிந்தனைகள் வந்து புறத்துல செயலாக மாறி ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய செயலாக மாற்றக்கூடிய மகத்தான ஆற்றலை கொண்டதான் நமக்கு வரக்கூடிய சிந்தனை. அகத்தின் அசைவுகளை புறத்தில் நிகழ்த்தக்கூடிய மகத்தான ஆற்றலை கொண்டது.